தனிமனித தற்சார்பு வாழ்வியல் முறையே சூழலியல் பாதுகாப்பின் அடிப்படை வித்து. வணக்கம் மக்களே, நான் உங்கள் கால்காணி ஆனந்த். கால்காணி சூழலியல் அறக்கட்டளையால் வடிவமைக்கப்பட்ட கால்காணி சூழலியல் தற்சார்பு நில வடிவமைப்புக்கான நேரடியாக களத்தில் நடந்த 8 நாள் களப்பணி குறித்த காணொலியை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கோம். அதாவது திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் தொழுப்பேடு கிராமத்து அருகே இருக்கக்கூடிய தட்டான் இயற்கை பண்ணையில் இந்த நில வடிவமைப்பை நம்ம சென்ற மாதம் அமைச்சிருந்தோம். அதுக்கான 8 நாள் பணியை நம்ம இந்த காணொலியில் முழுமையாக பார்க்கலாம். இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள காணொலியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய பிப்ரவரி 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த தட்டான் இயற்கை பண்ணையில் கால்காணி சூழலியல் அறக்கட்டளை ஒரு நேரடி களப்பயிற்சி வகுப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த களப்பயிற்சி வகுப்பு மூலியமாக நீங்கள் தனக்கு தேவையான தற்சார்பு முறையில் உணவு தேவையை இந்த நில வடிவமைப்பு மூலியமாக எப்படி பூர்த்தி பண்ணுறதுன்றதை நேரடி களம் அனுபவம் மூலியமாக நீங்கள் பயன்பெறவும் வாய்ப்பு இருக்குது. இந்த நேரடி களப்பயிற்சியை கண்டிப்பாக எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
நில வடிவமைப்புக்கான முதல் நாள் எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி இந்த பணி ரொம்ப சிறப்பாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பணியை தொடங்கணும். மார்க் பண்ணுறதுக்கு சுண்ணாம்பு பவுடரை பயன்படுத்தி நிலத்தை மார்க் பண்ணிக்கிட்டு ஜேசிபி இயந்திரம் கொண்டு சனி முளையில் நம்ம பண்ணை குட்டையை கட்டமைச்சிட்டு இருந்தோம். இதோட உழவு பணியும் தொடர்ந்து நடைபெற்றுட்டு இருந்தது. முதல் உழவு எப்பவுமே ஆழ உழவாக தான் இருக்கணும். நம்ம பெரும்பாலும் 5 கலப்பை இல்லைன்னா 9 கலப்பை கொண்டு மண்ணை ஆழ உழவு பணியை செஞ்சோம். இவ்வாறு செய்யும் போது தான் மண் நல்லா பொலப்பொலப்பு தன்மையோடு இருக்கும். இரண்டாவது நாள் பணி கால்காணி நிலத்தை சுற்றியும் ட்ரென்ச் எடுக்கக்கூடிய வேலைகளை பார்த்தோம். இந்த ட்ரென்ச் வந்து பார்த்தீங்கன்னா மழை நீரை சேகரிக்கக்கூடிய வடிகால் அமைப்பாகவும் மழை நீரை சேகரிக்கக்கூடிய அமைப்பாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பு வளையமாகவும் கால்காணியை சுற்றியும் இருக்கும். இதோட அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பக்கெட்டோட அளவு தான். நம்ம வீடியோவில் பார்க்குற மாதிரி அந்த பக்கெட்டோட அகலம் கிட்டத்தட்ட ஒரு 3 அடி, 2.5 அடியிலேருந்து 3 அடி இருக்கும். அந்த அகலமும் ஆழம் வந்து பார்த்தீங்கன்னா 3 அடி அளவுக்கு ஆழமும் நம்ம இந்த ட்ரென்ச்சுக்கான அளவாக நம்ம வச்சுருக்கோம். இந்த சின்ன பக்கெட் பார்த்தீங்கன்னா பைப் லைன் புதைக்கிறதுக்காக நம்ம ஒரு கால்வாயை எடுத்துகிட்டு இருந்தோம். ஜேசிபி இயந்திரம் கொண்டு நேற்று எடுத்த நம்ம பண்ணைக்குட்டை வந்து ஒரு ஒழுங்கு இல்லாமல் இருக்கும். அதனால நம்ம மண்வெட்டி எடுத்து சுற்றியும் கரைகளை சீர் பண்ணி மேடு பள்ளங்களை சரி பண்ணோம். இந்த வேலையை நம்மளோட களப்பணி பொறுப்பாளர் தமிழினியனும் நானும் சிறப்பாக செஞ்சுருந்தோம்.
மூன்றாவது நாள் பணியா மக்கிய எரு தொழு உரத்தை வந்து நம்ம நிலத்துல பணியாட்கள் கொண்டு போட்டுட்டு இருந்தோம். அதாவது 60 நாட்களுக்கு முன்னாடியே மண்ணில் கம்பு, சணப்பை, தக்கப்பூன்று 3 தானியங்களையும் விதைச்சு மண்ணை வளப்படுத்துறதுக்கான வேலையை பார்த்தோம். இருந்தாலும் கூட மண்ணில் கருமைச்சத்தை அதிகப்படுத்துறதுக்காக மக்கிய தொழு உரத்தை நம்ம நிலத்துல பரப்பிட்டு இருந்தோம். மண்ணில் தொழு உரம் பரப்புன கையோட மறுபக்கம் நம்ம சொட்டு நீர் அமைப்புக்கான வேலைகளை செஞ்சுட்டு இருந்தோம். மெயின் லைன் சொல்லக்கூடிய 2 அங்குல பைப், அதாவது பிவிசி பைப்பில் 16 mm ட்ரில் பிட்டை கொண்டு சொட்டு நீர் குழாய்க்கான துளைகளை இட்டு சொட்டு நீர் ஓசுகளை இணைச்சிட்டு இருந்தோம். இந்த முறையில் நம்ம கால்காணியில் இருக்கக்கூடிய எல்லா தாவரங்களுக்கும் நீர் பாய்ச்சக்கூடிய கட்டமைப்பை ஏற்படுத்திடும். இது மூலயமா நீரையும் சிக்கனமாக பயன்படுத்தலாம். 3 நாள் பணி சிறப்பாக முடிஞ்சு 4வது நாள் நம்ம பணியை தொடங்கணும். 4வது நாள் பணியாக மேட்டுப்பாத்தி அமைக்கக்கூடிய வேலைகளை பார்த்துருந்தோம். இதற்கு முன்தினமே நம்ம சுண்ணாம்பு பவுடரை கொண்டு நேர்த்தியான அளவுகளில் கோடுகளை போட்டிருந்தோம். அந்த கோடுகள் போட்டதுனால பணியாட்கள் ரொம்ப எளிமையாக அந்த பாத்தி அமைக்கிறதுக்கான அளவை ரொம்ப அழகாக நேர்த்தியாக பண்ணாங்க. இந்த பாத்தியோட நீளம் 35 அடி, அகலம் 5 அடி. அதாவது 3 சொட்டு நீர் குழாய்களை அமைக்கக்கூடிய அகலம் இருக்கும். அப்போ 3 வரிசையில தாவரங்களை நம்ம நடவு பண்ணலாம். இந்த நடைபாதைக்காக பயன்படுத்தக்கூடிய இந்த பாதையோட அகலம் 1.5 அடி. இது நடைபாதைக்காக மட்டும் இல்லாமல் மழை காலங்களில் பெய்யக்கூடிய மழை நீரை வடிக்கக்கூடிய வடிகாலாகவும் இது அமைஞ்சிருக்கும். ஒட்டுமொத்த வடிகாலை இணைச்சி நம்ம கால்காணியோட சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய அகழியில அந்த நீர் சேகரிக்கக்கூடிய வழியில நம்ம நீர் மேலாண்மையை இங்க கட்டமைச்சிருக்கோம். சிறந்த வடிகால் வடிவமைப்பு கொண்டு பெய்யக்கூடிய முழுமையான மழை நீரை வீணடிக்காம இந்த நிலத்தடி நீர்ல சேகரிக்கக்கூடிய வகையில இந்த நீர் மேலாண்மை வடிவமைப்பு அமைஞ்சிருக்கும். இது கால்காணியோட இன்னொரு சிறப்புன்னு சொல்லலாம். இந்த கழுகு பார்வை பதிவுல நம்ம இதை ரொம்ப தெள்ள தெளிவா பார்க்க முடியுது. இந்த 5 அடி பாத்திகள்ல இருந்து 1.5 அடி வடிகால் எடுத்துட்டு போய் ஓரங்கள்ல இருக்கக்கூடிய பாத்திகள்ல 2 அடி அகலம் கொண்ட வடிகால் அமைப்பு இருக்கும். அந்த 2 அடி அகலம் கொண்ட வடிகால்ல இருந்து நம்ம சுத்தியும் இருக்கக்கூடிய அகழிக்கு மழைநீர் வந்து வேகமா அடிச்சிட்டு போகாத வகையில பிவிசி பைப் மூலியமா இணைச்சிருப்போம். இந்த அகழியில போய் சேரக்கூடிய மழை நீரை நம்ம பண்ணை குட்டைக்கு எடுத்துட்டு போகக்கூடிய வடிவமைப்பை நம்ம ஏற்படுத்தியிருக்கோம். முழுமையான அகழியில இருக்கக்கூடிய நீர் வெளியேறாமல் அகழியிலிருந்து அடிப்பகுதியிலிருந்து ஒரு 2 அடி உயரத்துல ஒரு பிவிசி பைப் மூலியமா இணைச்சு நம்ம அந்த பண்ணை குட்டைக்கு நீர் போகக்கூடிய வடிவமைப்பை ஏற்படுத்தியிருக்கோம்.
4 நாள் பணிகள் சிறப்பா முடிஞ்சு, அடுத்து 5வது நாள் பணி தொடங்கிட்டோம். இந்த 5வது நாள் பணியில பார்த்தீங்கன்னா, நம்ம மூங்கில் கழிகள் நடுறதுக்கான குழிகள் எடுக்கக்கூடிய வேலைகள பார்த்தோம். பணியாட்கள் கொண்டு நம்ம ஒரு 2 அடி ஆழம் கொண்ட குழிகள மூங்கில் நடவுக்காக நம்ம எடுத்துட்டு இருந்தோம். இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பந்தல் காய்கறிகள இந்த கால்காணி நில வடிவமைப்புக்குள்ள எடுத்துட்டு வரோம். பந்தல் காய்கறிகள் படர்ந்து வளர்றதுக்கு கண்டிப்பா நமக்கு இந்த மூங்கில் கழிகள் பெரும் உதவி புரியும். அந்த வகையில நம்ம மூங்கில் கொம்புகள பயன்படுத்தி பந்தல் அமைப்ப கட்டமைக்கிறோம். எதற்காக மூங்கில் கொம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூங்கில் கொம்பு கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகள் வரைக்கும் உறுதியா இருக்கக்கூடியது. அடிப்பாகம் மக்கினால் கூட அத நம்ம எடுத்துட்டு திருப்பியும் அதே மூங்கில அடியில புதைச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். அதிகபட்சம் 10 ஆண்டுகள், குறைந்தபட்சம் 5 ஆண்டுகள் வரைக்கும் மூங்கில்கள் வந்து நமக்கு ஒரு உறுதியான தன்மையோட இருக்கக்கூடியது. அதனால மூங்கில் கொம்புகள கொண்டு பந்தல் காய்கறிகள் படர்ந்து வளர்றதுக்கு நம்ம இத பயன்படுத்திக்கிறோம். இந்த மூங்கில் கொம்புகளோட நீளம் பார்த்தீங்கன்னா, அதிகபட்சம் 10 அடி, குறைந்தபட்சம் 8 அடி இருக்கும். கிட்டத்தட்ட 2 அடிகள் வந்து நம்ம குழி எடுத்து மண்ணுல புதைக்கிறதுனால, இதோட உயரம் வந்து நம்ம பந்தல் உள்ள போகக்கூடிய அளவுக்கு 6 அடி உயரம் இருக்கும். இந்த பந்தல்ல நம்ம தட்டார பந்தல், தட்டி பந்தல்னு சொல்லி 2 அமைப்புகளை ஏற்படுத்தி வச்சிருக்கோம். இப்ப நம்ம பார்க்கிறது வந்து தட்டார பந்தல் அமைப்பு. மேல் பகுதிகள்ல கொடிகள் வளர்ந்து காய்கள் காய்ச்சி கீழ தொங்கும். அதாவது புடலை, பீர்க்கன், பாகல், கோவை இது போன்ற காய்கறிகள், கொடி காய்கறிகள வந்து நம்ம இங்க வளர்க்க முடியும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா, தட்டி பந்தல் அமைப்பு. இந்த தட்டி பந்தல் அமைப்பு உங்களுக்கு ஒரு வேலி மாரி அமைப்பு. அதாவது நம்மளோட வீடுகள்ல வேலிகள் போல கொம்புகள நட்டு அதில நம்ம கொடி காய்கறிகள் வளர்த்தத பார்த்திருப்போம். அது போன்ற கட்டமைப்பு தான் இந்த தட்டி பந்தல் அமைப்பு. கழுகு பார்வையில உங்களுக்கு தெள்ள தெளிவா தெரியும். இந்த தட்டி பந்தல் அமைப்பு வந்து எந்தெந்த கொடி காய்கறிகளுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அதிகமா எடை உள்ள காய்கறிகள், கொடி காய்கறிகள நம்ம இங்க நடவு பண்ண போறது கிடையாது. பொரியல் காராமணி, மூக்குத்தி அவரை, சிறகவரை, பாகல் இது போன்ற எடை குறைவான அவரை கூட நம்ம இங்க நடவு பண்ணி படர விடலாம். கொடி காய்கறிகளுக்காகவே ஒரு சிறப்பான கட்டமைப்ப நம்ம இந்த கால்காணி நில வடிவமைப்புல ஏற்படுத்தி வச்சிருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா, சுத்தியும் வேலி போன்ற தடுப்பு அமைப்பாவும் இது அமைஞ்சிருக்கு. ஆக மொத்தத்துல இந்த 5வது நாள் வந்து நம்ம கொடிகள் எடுத்து மூங்கில் கொம்புகள நட்டு சிறப்பா அதற்கான அன்னைக்கான பணிகள செய்து முடிச்சோம். கிட்டத்தட்ட ஒரு 140 கொம்புகள் நடக்கூடிய அளவுக்கு குழிகள் எடுத்திருந்தோம். ஏன்னா, இந்த அமைப்ப சுத்தியும் வேலியாவும் நம்ம கொம்புகள நட்டு பழைய மீன் வலைய கட்டி வச்சிருந்தோம்.
சுத்தியும் வேலி அமைப்பு இல்லாததுனால இந்த மாதிரி நிலங்கள்ல கொம்புகள், மூங்கில் கொம்புகளை பயன்படுத்தி பழைய மீன் வலையை சுத்தியும் கட்டி நம்ம வேலியாவும் நம்ம இந்த அமைப்பை பயன்படுத்திக்கலாம். எல்லா கொம்புகளையும் நட்டாச்சு. நட்டுட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டே ஒயரை நம்ம இழுத்து கட்டி வச்சிருக்கோம். அதற்கான வேலைகளும் இன்னைக்கு நடந்தது. 5 நாள் பணிகள் வெற்றிகரமாக முடிஞ்சு 6வது நாள் பணியை தொடங்கிட்டோம். நேத்து நம்ம செஞ்சிருந்த மூங்கில் கழிகள் நடவு பணி சிறப்பாக முடிஞ்சது. அதைத் தொடர்ந்து பந்தல் காய்கறிகள் படறத்துக்கு வலைகள் கண்டிப்பாக தேவை இல்லையா? அதுதான் நம்ம இன்னைக்கு 6வது நாள் பணியாக வலைகள் கட்டக்கூடிய வேலைகளை பார்த்தோம். இந்த வலைகள் என்ன வலைன்னு பார்த்தீங்கன்னா மீன் வலை தானே. இந்த மீன் வலைகள் பார்த்தீங்கன்னா பழைய மீன் வலைகளை நம்ம வாங்கியிருந்தோம். இந்த பழைய மீன் வலைகள் அதிகபட்சம் 3 ஆண்டுகள்லேருந்து 5 ஆண்டுகள் வரைக்கும் தாக்கு பிடிக்கக்கூடிய தன்மை உள்ள வலைகளாக தான் நம்ம பார்த்து வாங்கணும். இதை நீங்கள் வாங்கும் போது கவனமாக இந்த வலையோட தன்மையை பாருங்கள். ரொம்பவும் கயிறு மக்கக்கூடிய கயிறாக இருந்ததுன்னா ரொம்ப நாளைக்கு வராது, சீக்கிரம் அறுந்துடும். திருப்பியும் அதை வேலை செய்யக்கூடிய வேலைகள் நமக்கு சுமையாயிடும். அதனால் கவனமாக மீன் வலை வாங்கும் போது 1க்கு 2 முறை மீனோட வலையோட தன்மையை கவனமாக பார்த்து வாங்குங்க. இந்த பந்தல் அமைப்போட மேல் பகுதியை நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த பந்தல் தான் தட்டார பந்தல் சொன்ன அமைப்பு. இதோட இரு பகுதிகள்லையும் வலைகள் வரும், மேல் பகுதியும் வலைகள் வரும். இதில் புடலை, பாகல், பீர்க்கன், சுரை போன்ற கொடி காய்கறிகள் எல்லாத்தையுமே இந்த தட்டார பந்தல்ல ஏற்றலாம். அந்த எடைகள் தாங்கக்கூடிய அளவுக்கு வலிமையான கட்டமைப்பை தான் நம்ம கட்டமைச்சிருக்கோம். மேல் பரப்புல நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். நடைபாதை அமைப்பும் கொடி காய்கறிகள் வளர்றதுக்கான பாத்தி அமைப்பும் இதில் ஏற்படுத்தி வச்சிருக்கோம். இது என்ன அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா தட்டார பந்தலை இது ஒரு வகையான அமைப்பு. நம்ம பார்த்த அந்த அமைப்புல 2 பக்கமும் நம்ம வலைகளை கட்டியிருந்தோம். இந்த அமைப்புல மேல் பகுதி மட்டுமே வலைகளை கட்டுவோம். வலைகள் கட்டக்கூடிய பணிகள் நடைபெற்றுட்டு இருக்கு. அதனால வலைகள் இதுல இல்லை. இந்த அமைப்புல நம்ம கோவைக்காயை மேலே படர விடுவோம். பாகல், கோவையெல்லாம். கோவைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நாள் பயிர்ன்றதுனால ஒரு நிழலான கட்டமைப்பும் தொடர் வருமானத்துக்கும் விவசாயிக்கு தரக்கூடிய கட்டமைப்பு இது. நம்ம பணியாட்கள் எல்லாம் வலை கட்டக்கூடிய வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
இந்த வலை கட்டுறது ரொம்பவும் எளிமையான வேலை இல்ல. இது ரொம்ப சிறப்பான ஒரு தொழில்நுட்பம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதாவது இந்த வலைகள் நீளமும், அகலமும் நம்ம ஃப்ளெக்சிபிளா இருக்கிறதுனால, நம்ம எந்த போக்குல இழுக்கிறோமோ அந்த போக்குக்கு வரக்கூடியது. நம்ம 8 அடி அகலம் கொண்ட வலைய தான் கேட்டு வாங்கியிருக்கோம். இந்த வலைய நீங்க 5 அடி அகலமாவும் மாத்தலாம், 10 அடி அகலமாவும் மாத்தலாம். அந்த 8 அடி அகலம் வரணும்னா, அந்த டைமண்டோட சைஸ சரியா பார்த்து முறையா கட்டணும். இதற்கு கண்டிப்பா ஒரு அனுபவம் நமக்கு தேவைப்படும். இந்த மீன் வலை கட்டக்கூடிய அனுபவம் வந்து நம்ம தமிழினியன் களப்பணி பொறுப்புல இருக்கக்கூடியவருக்கு ரொம்ப சிறப்பான அனுபவம் இருக்கு. அது அவர் கைதேர்ந்த தலைன்னே சொல்லலாம். கழுகு பார்வையில முழுமையா இந்த பந்தல் கட்டமைப்பு, நேற்று கொம்புகள் நடவு பண்ணி இன்னைக்கு வலைகள் கட்டக்கூடிய அமைப்பை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுதான் இன்னைக்கு 6வது நாள் பணியா பார்த்துருக்கோம். சுத்தி இருக்கக்கூடிய குழிகள் எல்லாம் மரப்பயிர்களுக்காகவும், டிம்பர் மரங்களுக்காகவும் எடுக்கப்பட்ட குழிகள். இதில் தான் நம்ம அடுத்தது மரக்கன்றுகள் நடக்கூடிய வேலைகளை நம்ம பார்க்க இருக்கோம். பண்ணைக்குட்டையிலேருந்து ட்ரென்ச் ஓரமாக நம்ம இந்த வீடியோ எடுத்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா டிம்பர் மரங்கள் இடதுபுறமும், வலதுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா பழமரங்களுக்கான குழிகளையும் எடுத்து வச்சிருக்கோம். இந்த பழமரங்களுக்கான குழிகள் பெருமளவு 20 அடி அகலத்தில் விட்டிருப்போம். இடையில நம்ம வாழை, கரும்பு போன்ற சிறு உயரம், அகலம் கொண்ட தாவரங்கள் நடுறதுக்கான குழி இடையிலையும் நம்ம எடுத்திருப்போம். ஆக மொத்தத்தில் 10 அடிக்கு ஒரு குழின்ற கணக்குல குழிகள் இருக்கும். நம்ம கால்காணியோட செயல்பாடுகளை அடுத்தடுத்து தெரிஞ்சுக்கிறதுக்கு கால்காணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் இது குறித்த தகவல்களை பகிருங்க. 6 நாள் பணிகள் முடிஞ்சு 7வது நாள் பணி ரொம்ப சிறப்பாக தொடங்குச்சு. இந்த 7வது நாள் பணி வந்து பார்த்தீங்கன்னா, 5 அடி அகலம் கொண்ட மேட்டுப்பாத்திக்கு மூடாக்கிடக்கூடிய பணிகளை பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த மூடாக்கு எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, களை கட்டுப்படுத்துறதுக்கும், மண்ணோட ஈரத்தன்மையை நிலைநிறுத்தி வைக்கிறதுக்கும் இந்த மூடாக்கு அமைப்பு பேருதவியா இருக்கும். பெரும்பாலும் இலைத்தழைகளை கொண்டு மூடாக்கு போடுவோம். நமக்கு வைக்கோல் ரொம்ப எளிமையா இங்க கிடைக்கிறதுனால வைக்கோலை கொண்டு மூடாக்கு போட்டோம். மூடாக்கு போட்ட பின்பு சொட்டு நீர் குழாய்களை மூடாக்குக்கு மேல போட்டு நம்ம நாற்றுகளையும் விதைகளையும் உண்ணணும். இவ்வாறு செய்யும்போது நாற்றுகளும் விதைகளும் தேவையான ஈரப்பதத்தோட உயிர் போடவும் சீக்கிரமா வேர் பிடிக்கக்கூடிய தன்மைக்கு இருக்கும்.
அடுத்ததா இந்த தோட்டத்தோட உரிமையாளர் திரு சரத்குமாரும் விஜயலட்சுமி தம்பதிகள் இருவரும் முதல் மரக்கன்றை கால்காணியில நடவு பண்ணாங்க. இந்த மரக்கன்று நடவு பண்ண கையோட மண்ணையும் தொழு உரத்தையும் கலந்து அதோட வேர் பகுதிகளை இருவரும் போட்டதை நம்ம பார்க்குறோம். தொழு உரத்தை நம்ம எப்போதும் பயன்படுத்தும் போது புதிய வேர்கள் ஊட்டத்தோட மரங்கள் வளர்றதுக்கு புது வேர்கள் அதிகமாக வரும். பயிரும் மண் வளம் அதிகமாக இருக்கிறதுனால பயிரோட வளர்ச்சியும் சிறப்பாக இருக்கும். நம்ம டிம்பர் மரங்கள் மகாகனி, செம்மரம், தேக்கு, குழல் தேக்கு போன்ற டிம்பர் மரங்களை இங்கே நம்ம நடவு பண்ணியிருக்கோம். இது வேலியான அமைப்பாகவும் இருக்கும். எதிர்காலத்தில் விவசாயிக்கு ஒரு வருவாய் தரக்கூடிய அமைப்பாகவும் இது இருக்கும். பல கிளைகள் இல்லாமல் நீளமாக வளரக்கூடிய டிம்பர் மரங்களை தான் நம்ம இங்கே நடவு பண்ணுறோம். அப்படி கிளைகள் வந்தாலும் நம்ம ஆண்டுக்கு ஒரு முறை அதை கழித்து சுத்தம் பண்ணிக்கணும். இந்த டிம்பர் மரங்கள் 6 அடி இடைவெளியில் நடவு பண்ணியிருக்கோம். வெற்றிகரமாக 7 நாள் பணி முடிஞ்சு இறுதியாக 8வது நாள் பணிக்கு வந்துட்டோம். 8வது நாள் பணி பார்த்தீங்கன்னா, நேற்று முடிஞ்ச மரக்கன்றுகள் நடவு தொடர்ந்து இன்னைக்கு கீரைக்கு நம்ம தண்ணீர் பாசக்கூடிய மழைநீர் தெளிப்பான் கட்டமைப்பை நம்ம வடிவமைச்சிருந்தோம். இந்த மழைநீர் தெளிப்பான் கட்டமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா, கீரை, முள்ளங்கி, பீட்ரூட், கேரட், முட்டைக்கோஸ் போன்ற தரையிலிருந்து ஒரு அடி வளரக்கூடிய பயிர்களுக்கு ஆகச்சிறந்த ஒரு வடிவமைப்பு. காய்கறி செடிகளுக்கு இதை பயன்படுத்தும் போது அயல் மகரந்த சேர்க்கையும் தன்மகரந்த சேர்க்கையிலையும் சிக்கல் ஏற்படுது. அதனால காய்ப்பு தன்மை வந்து தடைபடுது. அதனால நம்ம பெரும்பாலும் ஸ்பிரிங்லர் கட்டமைப்பை வந்து காய்கறி தாவரங்களுக்கு, பூத்து காயெடுக்கக்கூடிய தாவரங்களுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதனால நம்ம கீரை சாகுபடிக்கு இதை நம்ம பயன்படுத்துறோம். அதுக்கு மட்டும் நம்ம ஒரு 7 பெட்டை வந்து நம்ம ஒதுக்கி வச்சிருந்தோம். அந்த 7 பெட்ல 4 லைன் வந்து ஸ்பிரிங்லர் நம்ம அமைப்பை கட்டமைச்சிருக்கோம். இந்த கட்டமைப்பு மூலியமா நீர் வந்து குறைந்த நேரத்திலேயே பரவலா எல்லா பகுதிகளையும் பரவறதுக்கு எளிமையா இருக்கு. நீரோட தேவையும் குறைவான நீர் அளவிலேயே நம்ம பயன்படுத்திக்கவும் முடியும். வரக்கூடிய கீரையும் தாவரங்கள் எந்த தாவரங்கள் இருந்தாலும் இலைகள் மீது நீர் படுறதுனால பூச்சிகள் தாக்கமும் அதுல இருந்து முட்டையிடக்கூடிய பூச்சிகளோட இனப்பெருக்கமும் இங்க தடைபடுது. அதனால எந்த வகையான இடுபொருட்களும் இல்லாமலே தாவரங்களை வலிமையா ஆரோக்கியமா வளர்த்தெடுக்க முடியுது.
எதுவும் பைப்புங்க இல்லை உள்ள அந்த சைடில்.
இங்கெல்லாம் இல்லை, பைப் பின்னாடிப்பா.
அதான் சொல்கிறேன், அங்கே கடப்பாரை போட்டால் போயிடும் போட்டு.
இங்கே எதுவும் கிடையாது. இல்லை இல்லை இல்லை,
இறுதியா நம்ம இந்த காணொலியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம்.
அது மாதிரி நான் இல்லை, போய் எதுவுமே பண்ண.
இன்னும் மண்ணு போட்டு மூடல போறாரு.
கழுகு பார்வையில முழுமையான கால்காணி 8வது நாள் வடிவமைப்பை நம்ம பார்க்கிறோம்.
அப்படியே கிடக்குது பைப்பு. அது தேய்ச்சிட்டு வரணும். வந்து அந்த பக்கமாக வெளி கையில் வந்து.
கண்டிப்பா இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இது போன்ற தனிமனித தற்சார்பு வாழ்வியலுக்கு நில வடிவமைப்பு கால்காணி ஒரு சிறந்த நில வடிவமைப்பா அமையுன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. அடுத்த காணொளியில சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆனந்த். கால்காணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.